வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொறாமைப்பட்டால் என்னாகும், அதை இன்னைக்கு பார்க்கலாம். திருக்குறள் அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துல ஒரு குறள், உங்களுக்கு தெரிஞ்ச குறள் தான். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இதற்கு பொருள் என்னன்னா, பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் இவை நான்கும் இல்லாத மற்றவை அறம் அப்படிங்கிறது தான். அதாவது அறம் என்றால் என்ன அப்படின்னா, இவை நான்கும் இல்லாத மற்றவை எல்லாமே அறம்னு சொல்றாரு வள்ளுவர். நமக்கு மத்தவங்களை பார்த்து பொறாமை வந்தா அது அதோட நிக்காது. பொறாமை பேராசையாக மாறும். அது நிறைவேறலைன்னா கோபம் வரும். கோபத்தால கடுமையான சொற்கள் வரும். இந்த கடைசி மூணுக்கும் அடிப்படை பொறாமைதான். அதாவது பேராசை, கோபம், கடுமையான சொற்கள், இது எல்லாத்துக்கும் அடிப்படை பொறாமைதான். உதாரணமா, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல மேல ஒரு மாடி கட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். உங்க வீட்டை விட அது இப்போ உயர்ந்து நிக்குது. அதை உங்களால ஏத்துக்க முடியல. அதை பார்த்து உங்களுக்கு பொறாமை வருது. அதை விட ஒரு அடுக்கு கூடுதலா கட்டணும் அப்படின்னு தோணுது. இன்னும் ரெண்டு மாடி கட்டணும்ன்ற எண்ணம் பொறாமையினால உங்களுக்கு வருது. இந்த பொறாமையிலிருந்து பேராசை வருது. அதுக்காக ஓடி ஓடி பொருள் சேர்க்குறீங்க. சீக்கிரமா பொருள் சேர்க்க முடியல உங்களாலன்னு வச்சுக்குவோம். வேறு ஏதோ செலவுகள் வரலாம், அல்லது அவ்வளவு பொருள் உங்களால சீக்கிரம் சேர்க்க முடியாம போலாம். அதனால் உங்களுக்கு கோபம் வரும். நினைச்சது நடக்கலையேன்னு கோபம் வரும். பக்கத்து வீட்டை பார்க்கும் போதெல்லாம் கோபம் வரும். அந்த பொறாமையினாலும் இயலாமையினாலும் கோபம் வந்து நம்ம வாயிலிருந்து கடுமையான சொற்கள் வரும். எங்க இருக்கோம், யாருக்கிட்ட பேசுறோம் அப்படின்ற எண்ணம்லாம் நமக்கு இருக்காது. கோபம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விழுவோம், கடுஞ்சொற்கள் பேசுவோம். இதனால உறவுகளுக்குள்ளும் நட்புகளுக்குள்ளும் சண்டைகள் வரும், மனஸ்தாபம் வரும். இது மன அமைதியை குலைக்கும், மன அழுத்தம் கூட வரும். Jealousy வந்தா அது ட்ரிக்கிள் டவுன் ஆகி பல விதத்துல நம்மள பாதிக்கும். பொறாமை வந்தா அது அதோட நிக்காது. அதனாலதான் அந்த மேல அந்த குறள் பார்த்தோம் இல்லையா, நம்ம பொறாமை அதோட நிக்காது. இல்லறவியல்ல அழுக்காறாமை அப்படின்ற ஒரு தனி அதிகாரமே எழுதியிருக்காரு வள்ளுவர். சரி, பொறாமை வந்தா இதெல்லாம் ஆகும்னு பார்த்தோம். பொறாமை வராமல் இருக்க என்ன செய்யணும்? அந்த தீர்வை பார்க்கணும்ல. நாமளும் மனுஷங்க தானே, நமக்கும் பொறாமை போன்ற எண்ணங்கள் வரலாம். ஆனா அதை தவிர்க்க வழி இருக்கு. அதுதான் அதனுடைய சிறப்பு. மூன்று விஷயங்களை கடைபிடிச்சோம்னா பொறாமை வராமல் தடுக்கலாம். முதல்ல நிறைவு தன்மையை உணர்வது, கண்டென்ட்டா ஃபீல் ஆகுறது, ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஃபீலிங். நம்ம கிட்ட இருக்கும் விஷயங்கள் போதுமானதுன்னு ஒரு நிறைவு தன்மையை நம்ம உணர்றது. இப்படி கண்டென்ட்டா சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ணும் பொழுது ஒரு அழகான விஷயம் நமக்கு நடக்கும். நம்ம கேட்காமலேயே நம்மை தேடி பல விஷயங்கள் வந்து சேரும். ஏன்னு கேட்காதீங்க, ஏன்னா this is the law of nature, this is how nature works. இது இயற்கை நியதி. இயற்கை இப்படிதான் வேலை செய்யும். நம்ம நிறைவா உணரும் பொழுது பல விஷயங்கள் நம்மை தேடி வரும். இரண்டாவது, நம்ம கிரேட்ஃபுல்லா இருக்கிறது, அதாவது நன்றி உணர்வுடன் இருக்கிறது.
முதல்ல என்ன பார்த்தோம்? சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறது. நம்ம கிட்ட இருக்கும் அனைத்திற்காகவும் இந்த இயற்கைக்கு இல்லை அந்த இறைக்கு நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கும் எல்லாத்துக்கும் நன்றி உணர்வுடன் நம்ம இருக்கிறது. That very feeling inside, அந்த கிராட்டிடியூட் வந்து நமக்கு எப்பவுமே இருக்கணும். இல்லறவியல்ல செய்நன்றி அறிதல்னு ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்காரு வள்ளுவர். இப்படி நிறைவுடனும் நன்றியுடனும் இருந்தா, அதாவது கண்டென்டடா கிராட்டிடியூடோட இருந்தா பொறாமை உணர்ச்சி வராது. மூன்றாவது என்னன்னா, இது மிகவும் முக்கியமான ஒரு வழி. இந்த பொறாமை உணர்ச்சி வர்றது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிப்பூர சக்கரத்துல ஆற்றல் சமநிலையில, அதாவது பேலன்ஸ் இல்லாம இருக்கும் பொழுது இந்த பொறாமை, பேராசை, ஜெலசி, கிரீடினஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வரும். மணிப்பூரக சக்கரம் எங்க இருக்கு? நம்ம தொப்புள் கொடி சுத்தி இருக்கு இல்லையா, அதுதான் மணிப்பூரக சக்கரம். மூ கீழே இருந்து மூன்றாவது சக்கரம் மூலாதாரம், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம். மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கும் ஆற்றல் எப்படி சமநிலையில வச்சுக்கணும் அப்படின்றத நான் பல காணொலிகளில் லாங் அண்ட் ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை கண்டிப்பா பாருங்க. இப்போ உங்களுக்கு பொறாமை வந்தா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த உணர்வு வராம இருக்க என்ன செய்யணும்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? கண்டென்டடா ஃபீல் பண்ணுங்க, கிராட்டிடியூடோட இருங்க, மணிப்பூர சக்கரத்தை நல்லா பேலன்ஸ்டா வச்சுக்கோங்க. மிக சுலபமான வழிகள் தான் இவை இல்லையா? கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த தேவையில்லாத உணர்வை நம்ம தவிர்த்துடலாம். உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.